நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலுமே தெரிஞ்சிக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் இரண்டு கிடாரி கன்றுகள் வந்து பார்க்க போகிறோங்க. முதல் கிடாரி பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க, அதாவது வந்து ஒரு வருடம் ஆக போகுதுங்க. இரண்டாவது கிடாரி கன்று வந்து ஆறு மாதம் ஆகுதுங்க. ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. விவசாய இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கிடாரி கன்றுகள்ங்க. குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுகள்ங்க. தண்ணி தீவனமெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு கிடாரி கன்றுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பனைப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு வருட கன்றோட விற்பனை விலை வந்து பதிமூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஆறு மாத கிடாரி கன்று வந்து விற்பனை விலை வந்து ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. பெரிய கன்றோட வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வருடங்க. சின்ன கன்றோட வயது வந்து ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. பதிமூணாயிரம் மற்றும் ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பனைப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.